அனைவருக்கும் வணக்கம். என் பையனோட வீட்டில் சமையல் ரூம் பக்கத்துலேயே பால்கனி வந்துருதுங்க. அங்கிருந்து தான் நான் பார்த்துட்ருக்கேன், அங்கிருந்தால் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், நிறைய அப்பார்ட்மெண்ட் தெரியுது பாருங்கள், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் தெரியுது. இந்த தென்னை மரமும் இந்த அப்பார்ட்மெண்ட்டோட சேர்த்து தாங்க. இந்த இங்கே ஒரு வீடு, இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து புதுசாக வந்து திறப்புவிழா செஞ்சுருக்காங்க. நேற்று தான் பால் காய்ச்சிருக்கிறாங்க, கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்கிறாங்க நேற்று. இந்த பால்கனியில் புறா வந்து தொந்தரவு பண்ணுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் நெட்டு அடிச்சு விட்டுட்டாங்க. இப்போ புறா வர்றதே இல்லை. பாருங்க, கீழே பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்டோட கீழ் பாகம். எங்கள் பையன் நடந்து வாக்கிங் போயிட்டுருக்கான், கீழே போயிருக்கான். அப்படி தான் இந்த சைடு பார்த்தோம்னா பேரனும் பேத்தியோட ஸ்கூலுக்கு போகிற வழி. இந்த சைடு போனோம்னா பெரிய பையனோட வீட்டுக்கு போகிற வழிங்க இது. Thank you.